என்னோட நேம் அனுஷா பிரிஜிட் மேரி, புதுக்குடியிருப்பு பங்கு, நாகர்கோவில், கோட்டாறு மறை மாவட்டம். கிறிஸ்து பிறப்பு ஒரு விழா கொண்டாட்டம் அல்ல, மாறாக அது நம் நம்பிக்கையில் எழும் மகிழ்வு. இயேசுவின் வருகையை எண்ணிக்கை நூல் 24ஆம் அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் பிலேயாமின் இறைவாக்கினர், நான் அவரை காண்பேன், ஆனால் இப்போதன்று, நான் அவரை பார்ப்பேன், ஆனால் அண்மையிலன்று. யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும், இஸ்ரேலிலிருந்து செங்கோல் ஒன்று எழும்பும் என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப உலகின் பாவங்களை போக்க நமக்காக பூமியில் இயேசு பாலனாய் பிறந்தார். அவரை வரவேற்கும் விதமாக என் குடிசையில் ஒரு குடில் அமைத்துள்ளேன். கலிலேயாவில் உள்ள நாசரேத் என்னும் ஊர் இயேசுவின் பெற்றோர் வாழ்ந்த இடம். மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்காக அவர்கள் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிற்கு சென்றனர். கிறிஸ்து பிறந்ததை முதலில் வானதூதர் இடையர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். அதன் பிறகு இடையர்கள், ஆண்டவர் நமக்கு அறிவித்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவனத் தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். இயேசு பிறந்திருப்பதை அறிந்து மூன்று ஞானிகள் அவரை காண பெத்லகேம் வருகிறார்கள். அவர்களுக்கு 7 முனை கொண்ட ஒரு நட்சத்திரம் இயேசு பிறந்த மாட்டுக் கொட்டகைக்கு வழி நடத்தியது. நட்சத்திரம் தொங்கும் இல்லம் மெசியா பிறந்த இல்லம். அதன் அடையாளமாக நாம் கிறிஸ்து பிறப்பை நட்சத்திரங்களால் நம் இல்லங்களில் அலங்கரித்து இருக்கின்றோம். இயேசுவை காண வந்த ஞானிகள் கஸ்பர், மெல்கியோன், பல்தசார் பாலன் இயேசுவிற்கு பரிசாக பொன், தூபம், வெள்ளைப்போளம் காணிக்கையாக வழங்கினர். இதில் பொன் இயேசு அரசர் என்பதையும், தூபம் இயேசு கடவுள் என்பதையும், வெள்ளைப்போளம் இயேசு மனிதர் என்பதையும் கூறுகிறது. இயேசு பிறந்த பண்டிகையின் திருத்துவத்தை நினைவூட்ட மெழுகுவர்த்தி ஏற்றப்படுகிறது. முதல் வாரம் ஊதா நிற மெழுகுவர்த்தி நம்பிக்கையின் மெழுகுவர்த்தி என்றும், இரண்டாவது வார கருஞ்சிவப்பு ஊதா நிற மெழுகுவர்த்தி அமைதியின் மெழுகுவர்த்தி என்றும் எசாயாவின் மெழுகுவர்த்தி எனவும் அழைக்கப்படுகிறது. மூன்றாவது வார இளஞ்சிவப்பு நிற மெழுகுவர்த்தி மகிழ்ச்சியின் மெழுகுவர்த்தி எனவும் திருமுழுக்கு யோவானின் மெழுகுவர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறது. நான்காவது வார கருஞ்சிவப்பு ஊதா நிற மெழுகுவர்த்தி அன்பின் மெழுகுவர்த்தி என்றும் இயேசுவின் பெற்றோர் அன்னைமரி யோசேப்பு மெழுகுவர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறது.
ஐந்தாவது வெள்ளை நிற மெழுகுவர்த்தி இயேசு பிறந்ததை அறிவிக்கும் மெழுகுவர்த்தியாக ஏற்றி திருவருகை காலமாக கொண்டாடுகிறோம். கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு மக்களுக்கு இனிப்பு மற்றும் பரிசு பொருட்கள் கொடுக்கும் வழக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியவர் தூய நிக்கோலஸ். இவரே christmas தாத்தா என்று எல்லோராலும் கொண்டாடப்படுகிறார். இவர் மைரா நகரத்து ஆயராக வாழ்ந்த காலத்தில் யாருக்கும் தெரியாமல் தேவையுள்ள மக்களுக்கு உதவி செய்தார். அவரை போலவே நாமும் ஏழை மக்களுக்கு உதவ வேண்டும் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக christmas தாத்தாவை வைத்துள்ளோம். christmas மரத்தின் பிறப்பிடம் ஜெர்மன் நாடு. christmas மரத்தை மார்ட்டின் லூதர் தேவதாரு மரத்தினால் உருவாக்கினார். இந்த christmas மரத்தை மின் விளக்குகளால் அழகுபடுத்தி வைத்துள்ளோம். பாலன் இயேசு பிறப்பு மானுடராகிய நமக்கு கிடைத்த உன்னத கொடையாகும். இறைவன் படைத்த சிறந்த படைப்பு மனிதன். இறைவன் படைத்த இயற்கையை ஆளும் அதிகாரத்தை மனிதருக்கு கொடுத்தார். ஆனால் நாம் இயற்கையை அழிவின் பாதைக்கு கொண்டு செல்கிறோம். எனவே நாம் இயற்கையை பாதுகாப்போம், விவசாயத்தை மேம்படுத்துவோம், விளைநிலங்களை அழிவில் இருந்து மீட்போம். இறைவன் தந்த இயற்கையோடு வாழ்ந்து கிறிஸ்து பிறப்பை பெரும் மகிழ்வுடன் கொண்டாடுவோம்.
இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லாரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நான் பாடுவோம், கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நான் பாடுவோம். We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We trying to do that you I want you. We wish you a Merry Christmas and a Happy New Year.